ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. பொதுக்காலம் பதினோராம் வாரம், புனித ரோமுவால்ட் துறவு மடத்து தலைவர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு தமது சீடர்களுக்கு இறைவனிடம் எப்படி வேண்டுவது என்பதை பற்றி கற்றுக் கொடுக்கிறார். அதன் மூலம் சீடர்கள் மட்டுமல்ல, நாம் அனைவருமே இறைவனிடம் வேண்டும் முறையை கற்றுக்கொள்கிறோம். பல வேளைகளில் நமது ஜெபம் பல வார்த்தைகளை கொண்டு அமைந்திருக்கிறது. நாம் செய்யும் ஜெபமானது எந்த அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அது சிறந்த ஜெபமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது தவறானது. நாம் செய்யும் ஜெபமானது குறைந்த வார்த்தைகளுடன் கடவுளை போற்றுவதாகவும் புகழ்வதாகவும் அமைய வேண்டும். அத்தகைய ஜெபத்தையே நாமும் நமது வாழ்வில் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம்.